இவ்வளோ அதிகமான ஒரு நாலேஜ் இருக்கிற ஒரு மனுஷன் வந்து ஏன் 2 நாட்களுக்கு முன்னாடி vice president பதவியை ராஜினாமா பண்ணணும்? மருத்துவ காரணத்தை சொல்லி ராஜினாமா பண்ணியிருக்காரு. இது வரைக்குமே வரலாற்றுலயே மருத்துவ காரணத்தை சொல்லி ராஜினாமா பண்ணது யாருமே கிடையாது. இதுக்கு முன்னாடி யாராவது ராஜினாமா பண்ணிருக்காங்களா அப்படின்னு கேட்டா 2 பேர் வந்து ராஜினாமா பண்ணியிருக்காங்க. ஒருத்தர் வந்து வி.வி. கிரி, அவரு 1967ல இருந்து 1969 காலகட்டத்துல vice president பதவியை ராஜினாமா பண்ணியிருக்காரு. அதற்கு அப்புறமா 1984ல இருந்து 1987ல வைஸ் பிரசிடென்டா இருந்த ராமசுவாமி வெங்கட்ராமன் இவருமே அவருடைய vice president பதவியை ராஜினாமா பண்ணியிருக்காரு. இவங்க 2 பேர் ராஜினாமா பண்ணதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, அப்போ பிரசிடென்டா இருந்த 2 பேர் வந்து இறந்து போனதுனால இவங்க 2 பேரும் அவங்களுடைய vice president பதவியை ராஜினாமா பண்ணிட்டு பிரசிடென்ட் பதவிக்கு நின்னாங்க. ஆனா இவர் வந்து vice president பதவியை ராஜினாமா பண்ணியிருக்காரு அப்படின்னா அதற்கான காரணமா என்ன சொல்றாங்க? மருத்துவ ரீதியான காரணம் அப்படின்னு சொல்லி அதை சொல்லியிருக்காங்க.